நான் இப்போது தமிழ்நாட்டிலே ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் வந்து சவுக்கு சங்கரோட அரெஸ்ட். பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் வந்து ஸ்ரீமதியோட வழக்கில் ஒரு பெரிய எதிர்குரலை வந்து கொடுத்தாரு.
ராஜீவ்காந்தி மரணத்தில் ஆர்எஸ்எஸ்க்கு பங்கு இருப்பதைப் போல தங்கை ஸ்ரீமதியினுடைய மரணத்தில் ஆர்எஸ்எஸ்க்கு தொடர்பு இருக்கிறது என்பதை நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். அதன் அடிப்படையில் தான் அந்த பிழைப்புவாத கும்பலின் தலைவனாக இருக்கிற savukku shankar வந்து ஒரு பேட்டியிலே சொல்லுகிறார், அந்த பெண்ணுடைய நடவடிக்கை சரி சரியில்லை. அன்னைக்கும் பெண்களை பற்றி தான் அவன் இழிவாக பேசுகிறான். ஒரு இறந்த மாணவியை பற்றி இழிவாக பேசுகிற தருணத்தை உருவாக்கி வைத்திருக்கிறான் இந்த savukku shankar போன்ற அயோக்கிய கும்பல்கள் எல்லாம்.
அவருடைய அரெஸ்ட் குறித்து, savukku shankar அவர்களுடைய அரெஸ்ட் குறித்து ஸ்ரீமதியோட தாயார்கிட்ட பேசுனீங்களா? இல்லை அவங்களோட மனநிலை என்னவா இருந்தது?
பேசினேன், நேற்று தான் அவங்க பேசினாங்க. பேசும்போது அண்ணா அவங்க பார்வையில் ஒரு விஷயத்தை சொன்னான். ஆனால் இவன் savukku shankar பேரை பயன்படுத்தி மூணு லட்ச ரூபா பணம் வாங்கி இது எங்கே போயிருக்கு இந்த பணம்னா அந்த ஆனந்தனுங்கிறவனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஃபெலிக்ஸை கைது பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். தொடர்ந்து தமிழ்நாட்டில் வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிற ஊடகவியலாளர் என்கிற போர்வையில் உலா வருகிற ஒரு நபர் தான் இந்த ஃபெலிக்ஸ் என்பவர். நீங்கள் அவரை கைது பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை savukku shankar அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைவார், அமைச்சராவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
ரிஃப்ளெக்ட் நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட தமிழ் தேசிய போராளி மற்றும் ஊடகவியலாளர் திரு முகில் அவர்கள் இருக்காரு. அவங்களோட தான் பேச போகிறோம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
நான் இப்போது தமிழ்நாட்டிலே ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் வந்து சவுக்கு சங்கரோட அரெஸ்ட். அதை பற்றி பல விவாதங்கள் பேசிட்டாங்க. பட் இருந்தாலும் என்ன செக்ஷனில் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, two ninety four B, five nought nine, three fifty three I P C, அப்புறம் section four of Tamil Nadu prohibition of harassment of women act and section sixty seven of I T act ரெண்டாயிரம். ஸோ இந்த செக்ஷன்ஸில் வந்து அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. இதில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, savukku shankar வந்து ஸ்ரீமதியோட வழக்கில் ஒரு பெரிய எதிர்குரலை வந்து கொடுத்தாரு. ஸோ இப்போ அவங்களோட மனநிலை எப்படி இருக்கு அண்ட் அவங்க தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம கேட்போம்.
சரியான கோடை நேரத்தில் சூடாக சில கேள்விகளை வைத்திருப்பது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. கடந்த பதினாறாம் தேதி தங்கை ஸ்ரீமதியினுடைய கொலை வழக்கு, மரண வழக்கு கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்திலே விசாரணைக்கு வந்தது. தோழர் மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் அந்த வழக்கிலே வாதாடினார்கள். அவர் எடுத்து வைத்த வாதங்கள் நூற்றி முப்பத்தி ரெண்டு. அந்த வாதத்தின் அடிப்படையில் பார்க்கோமேயானால் அவர் முதலாவதாக எடுத்து வைத்த வாதம், ஏன் பள்ளி நிர்வாகம் மாணவி இறந்ததற்கு பிறகு சின்னச்சேலம் காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்கவில்லை என்பதுதான் முதல் கேள்வியாக வைத்திருக்கிறார். ஏனென்றால் இன்றைக்கு அந்த சார்ஜிட் என்று சொல்லக்கூடிய குற்றநகல் அறிக்கையை பதிவு செய்ததே தங்கை ஸ்ரீமதியினுடைய தாயார் மரியாதைக்குரிய சகோதரி செல்வி அவர்களுடைய மனுவின் அடிப்படையில் தான் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுக்க எடுக்கப்பட்டது. அது வச வழக்கு விசாரணை செய்யப்பட்டது, குற்றநகல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் பள்ளி நிர்வாகம் ஏன் பள்ளியில் இறந்திருக்கிறது, உங்கள் பார்வையில் தற்கொலை என்றால் நீங்கள் ஏன் கா சின்னச்சேலம் காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்கவில்லை என்பதை நீதிமன்றத்திலே நமது மூத்த வழக்கறிஞர் அவர்கள் இன்றைக்கு வாதத்தை தொடக்கி வைத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய விவாதங்கள் போய் கொண்டிருக்கிறது. வருகிற மே மாதம் பதினாறாம் தேதிக்கு அவர்கள் தள்ளி வைத்திருக்கிறார்கள் நீதிமன்றம். அப்பொழுது தங்கை ஸ்ரீமதியினுடைய இந்த மரணத்தில் மறைந்திருக்கிற மர்மங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் விரிவாக பேசுவதற்கு பாப்பா மோகன் அவர்கள் மிக நீண்ட நெடிய ஒரு தளத்தோடு தான் நின்று கொண்டிருக்கிறார். வழ வழக்கறிஞர் குழு இதை பற்றி தீவிரமாக கலந்து ஆலோசித்து பேசி வருகிறார்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த விடயத்தில் அந்த குற்றநகல் அறிக்கை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு பக்கங்களுக்கு மேல் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த இந்த குற்றநகல் அறிக்கையை போலியானவை, பொய்யானவை, சித்தரிக்கப்பட்டவை, சிரிக்கக்கூடியவை, இது முற்றிலும் தவறானவை என்பதை வலியுறுத்தி தான் நீதிமன்றத்திலே விவாதங்கள் போய்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் சென்னை உயர்நீதிமன்றத்திலே சகோதரி செல்வி அவர்கள் ஒரு மனுவை தாக்கல் செய்தார்கள். இந்த விசாரணை முறையாக நடைபெறவில்லை, முறையாக நடக்க ஏற்பாடு செய்யவில்லை, ஆகையால் இந்த விசாரணை கமிஷனை உடனடியாக மாற்றம் செய்ய வேண்டும், அதற்கு நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்கிற ஒரு கருத்தியலையும் அவர்கள் உயர்நீதிமன்றத்திலே பதிவாகி இருக்கிறது. அதுவும் விசாரணையிலே எடுத்துக்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இந்த விடயங்களில் இப்பொழுது வருகிற மே மாதம் பதினாறாம் தேதி நீதிமன்றம் என்ன உத்தரவிட்டிருக்கிறது என்றால், அந்த பள்ளியினுடைய முதல்வர் சிவசங்கரன் அவர்களும், அந்த பள்ளியினுடைய தாளாளர் சாந்தி அவர்களும், பள்ளியினுடைய தாளாளருடைய கணவர் ரவிக்குமார் அவர்களும் நேரில் ஆசராக வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. அதில் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், சார்ஜிட்டு குறிப்பிட்டபடி இவர்கள் கேட்டது அழைப்பு வரலாறு என்கிற ஹால் ஹிஸ்டரியை கேட்டிருக்கிறார்கள், இதுவரை கொடுக்கவில்லை. ஏன் அவர்கள் கொடுக்க மறுக்கிறார்கள் என்பது புரியாத புதிராக இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இருநூத்தி பதினோரு சிசிடிவி கேமராக்கள் அடங்கிய அந்த பள்ளி நிர்வாகத்திற்குள் அனைத்து விதமான சிசிடிவி ஃபுட்டேஜ்களையும் எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டிருந்தார்கள். அதுவும் கொடுக்கப்படவில்லை. ஆனால் கொடுத்திருக்கிறது எல்லாமே குறுகிய கால சிசிடிவி ஃபுட்டேஜ்களை கொடுத்துருக்கிறார். சும்மா ஒரு பத்து செகண்ட் ஓடுறது, இருபது செகண்ட் ஓடுற சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் கொடுத்துருக்குறாங்களே ஒழிய நீண்ட நெடிய ஃபுட்டேஜ்களை கொடுத்துருக்கு. ஏன்னா பள்ளி மாணவி அன்றைக்கு கொலை நடந்த இரவு பத்தேகால் மணியிலிருந்து விடியற்காலம் ஐந்தரை மணி வரை இருக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், குறிப்பாக பத்தொம்போது சிசிடிவி கேமராக்களில் பதிவாகின அந்த காட்சிகளை தான் குறிப்பாக கேட்டிருக்கிறோம். ஆனால் அதை இவர்கள் இதுவரை கொடுக்கவில்லை, கொடுப்பதற்கு மறுக்கிறார்கள், தயங்குகிறார்கள் என்றுதான் குற்றம் சாட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வழக்கு விடயத்தில் இதுவரை நாம் பார்த்திருக்கிற அப்டேட் இந்த மாதிரி விஷயங்கள் போய் கொண்டிருக்கிறது. ஆகையால் இன்னொன்றையும் நான் இதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது. என்னவென்றால், பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே, சிபிசிஐடி விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே அன்றைக்கு காவல்துறையினுடைய தலைமை காவலராக இருந்த தலைமை கா காவலர் என்று சொல்லக்கூடிய
ம்.
சைக்கிள் ஓட்டி சைலேந்திர பாபு என்கிற ஒரு நபர் வந்து இந்த பள்ளி நல்ல பள்ளி, இந்த பள்ளியில் இது போன்ற தவறுகள் நடக்காது, இது அருமையான பள்ளி, கல்வியை உயர்த்துவதற்கான கல்வித்தரத்தை உயர்த்துவதற்கான தமிழ்நாடு அளவில் ஒரு சிறந்த பள்ளிக்கூடம் எதுவென்றால் இதுதான் என்று ஒரு சர்டிஃபிகேட்டையும் கொடுத்திருக்கிறார்.
ம். ம்.
அது அதோடு மட்டுமல்ல, ஒரு பேட்டியும் கொடுத்திருக்கிறார்.
ம்.
அந்த பேட்டி அனைத்து தொலைக்காட்சிகளிலும் இருக்கிறது.
ம்.
ஆக நான் ஏன் அந்த சைலேந்திர பாபுவை சொல்லுகிறேன் என்றால், ஏன்டா அறிவுகட்ட முண்டம், விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலே நீ என்ன பெரிய வக்காலத்து வாங்கி பள்ளிக்கூடத்துக்கு பேசுவது, உனக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? நீ காவல்துறையை கையிலே வைத்து கொண்டிருந்தால் என்ன பெரிய ஜாம்பவனா? நான் கேட்குறேன், நீ என்ன அவ்வளோ பெரிய, நான் எங்களுடைய பார்வையில் நீ மிகப்பெரிய அயோக்கியன் அப்படி தான் நான் சொல்லுவேன். வழக்கு போடட்டும், நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். இவன் மீதும் அந்த வழக்கை நாங்கள் விரைவிலே வந்து காவ நீதிமன்றத்திலே சமர்ப்பிப்பதற்கு க வழக்கறிஞர் குழு பேசிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் அவர் இறந்த பத்து மணி இருபத்தி மூணு நிமிடத்திற்கு பிறகு ஆறாவது நிமிடத்திலேயே அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த சுப்பிரமணியன் சுவாமி சொல்லுகிறான், ராஜீவ்காந்தியை கொன்றது விடுதலை புலிகள் தான் என்கிற ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்தான். பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே ஒரு குற்றச்சாட்டை எப்படி டெல்லியிலே இருந்த உள்துறை அமைச்சர் பதிவு செய்திருப்பார்? அப்போ இந்த கொலையில் நான் இப்பொழுது புதிதாக நான் சொல்லவில்லை, நான் தொடர்ந்து வலியுறுத்துகிறேன். ராஜீவ்காந்தி மரணத்தில் ஆர்எஸ்எஸ்க்கு பங்கு இருப்பதைப் போல தங்கை ஸ்ரீமதியினுடைய மரணத்தில் ஆர்எஸ்எஸ்க்கு தொடர்பு இருக்கிறது என்பதை நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். அதன் அடிப்படையில் தான் சைலேந்திரபாபு என்கிற அயோக்கியர்கள் எல்லாம் விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே வந்து அந்த பள்ளிக்கு சிறந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்கிற அவலச்சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்றால் இதற்கு பின்னணியில் மறைந்திருக்கிற மர்மங்கள் நிறைய இருக்கிறது. அது வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ந்து பேசுகிறோம். ஆனால் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து தீர்வோம், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் இந்த ஸ்ரீமதி மரண வழக்கில் இன்னொரு ஜாம்பவான் என்று சொல்லக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் அது எப்படி சொல்றதுன்னு, பிழைப்புவாத கும்பல்களின் ஒட்டுமொத்த உருவமாக இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற savukku shankar போன்றவர்களெல்லாம், அந்த பிழைப்புவாத கும்பலின் தலைவனாக இருக்கிற savukku shankar வந்து ஒரு பேட்டியிலே சொல்லுகிறார், அந்த பெண்ணுடைய நடவடிக்கை சரி சரியில்லை. அன்னைக்கும் பெண்களை பற்றி தான் அவன் இழிவாக பேசுகிறான். ஒரு இறந்த மாணவியை பற்றி இழிவாக பேசுகிற தருணத்தை உருவாக்கி வைத்திருக்கிறான் இந்த savukku shankar போன்ற அயோக்கிய கும்பல்கள் எல்லாம். நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னால், savukku shankar ஒரு விதத்தில் எனக்கு நண்பர் தான். என்னை பார்த்தால் வணக்கம் சொல்லுவார், நானும் வணக்கம் சொல்லுவேன். நடந்த சம்பவங்கள் அதுதான். அவர் நானும் பேசிக்கொண்டோம், பழகியிருக்கிறோம். ஆனால் தவறு என்று வருகிற போது, அதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு நேர்காணலிலே சொன்னார், பாதிக்கப்பட்ட மக்கள் எந்த பக்கம் இருக்கிறார்களோ அந்த பக்கம் பேசுவதுதான் நியாயமாக இருக்க முடியும் என்று சொன்னார். அதை savukku shankar நேருக்கு நேராக விவாதித்தார். நான் இப்பொழுது அதைத்தான் சொல்லுகிறேன். பாதிக்கப்பட்டு உயிரிழந்த மாணவியை அப்பட்டமாக அவர்கள் காதலித்தால், அவள் வந்து ஒருவனை வந்து கைபிடித்து கரம் பிடித்து நடந்து வந்தால், பள்ளியில் அவர் காதல் எண்ணத்தோடு தான் கல்வி பயின்றாள் என்றெல்லாம் இவர் பேசுவது என்பது ஏதோ இவர் அருகாமையில் உட்கார்ந்து பார்த்ததை போல பேசுகிறார். அவருடைய நேர்காணல் அனைத்துமே நான் பார்க்க மாட்டேன். ஒரு சில விவாதங்கள் எப்படி பேசுவார் என்றால், மக்களை மதிக்காத ஒரு மமதையோடு தான் பேசுவார். அந்த ஒரு மீடியாவில் எப்படி உட்காரணும், ஒரு நாகரிகம் இருக்கிறது. அட்னக்கால் போட்டுக்கிறது, கெ கெ கேன்னு சிரிக்கிறது. இது மக்களை இழிவுபடுத்துகிற வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் அவர் கைது செய்யப்பட்டார். எதற்காக கைது செய்யப்பட்டார்? நீதிபதிகளுடைய வீடுகளில் பணி செய்யக்கூடிய பணியாளர் பெண்களை நீதிபதிகளே வந்து வப்பாட்டிகளாக வைத்து கொண்டிருக்கிறார்கள், அல்லது அவர்கள் காம இச்சைக்கு பயன்படுத்தப்படுகிறார்கள் என்கிற ஒரு இட்டுக்கட்டான ஒரு செய்தி. நான் என்ன சொல்றேன்னா, அப்படி சம்பவங்கள் இருக்குமே ஆனால் அது ஆதாரபூர்வமாக வந்து வெளியிடணும், ஆதாரபூர்வமாக மக்கள் மன்றத்திலே சொல்லணும். சோர்ஸ் இருக்கிறது சோர்ஸ் இருக்கிறது என்கிற பெயரில் வந்து நீ வந்து மக்களை முட்டாளாக்க விடக்கூடாது. அந்த வகையில் தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவர் கைது செய்யப்பட்டார்.
ம்
அன்றைக்கு வக்காலத்து வாங்கினது நாம் தமிழர் கட்சி தான் மிகப்பெரிய வக்காலத்தை வாங்கியது.
ம்
கடலூர் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த சவுக்கு சங்கரை நாம் தமிழர் தம்பிகள் தான் போய் சந்தித்தார்கள், போய் போய் சந்திச்சார்.
சீமான் அவர்கள் கூட போய் சந்தி
அப்போ இவர்கள் என்னன்னா ஒட்டுமொத்த பிராடு கும்பலின் கூட்டமாக இருக்கிறது, பித்தலாட்ட கும்பல்கள் இவர்களெல்லாம். இப்பொழுது நாம் பார்த்தோமேனால் அருண் என்கிற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஏடிஎஸ்பியாக பணி செய்து கொண்டிருக்கிற அந்த அதிகாரி வந்து அதற்கு கீழ் பணியிடங்களில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் அளவிலே அல்லது மற்ற துறைகளில், அதாவது எஸ்ஏ சப் இன்ஸ்பெக்டர் லெவலில் இருக்கிற பெண்களை காம இச்சைக்கு பயன்படுத்துகிறார் என்று ஒரு ஒரு போலித்தனமான, ஒரு பொய்யான, அருவருக்கத்தக்க அற்பத்தனமான விடயங்களை இன்றைக்கு அவர் கக்கி இருக்கிறதனுடைய விளைவு தான் வந்து இன்றைக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் இன்றைக்கு தேனியிலே வந்து ஒரு அறை, இசக்கி சுப்பையா தான் அந்த அறையை போட்டு கொடுத்துருக்கிறாரு.
ம் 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 ம்
முன்னாள் திரைப்பட தயாரிப்பாளர் தான் அந்த அறையை போட்டு கொடுத்து அங்கே தங்கச்சி சொல்லியிருக்கிறாரு. அங்கே வந்து அவருடைய கைபேசி ஒட்டு கேட்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கைபேசியினுடைய அந்த ஸ்டேட்டஸை வச்சு இன்றைக்கு போய் கைது செய்திருக்கிறது cyber crime, Kovai cyber crime காவல்துறை.
ம்
என்ன யோக்கியதை இருக்குது உங்களுக்கு பெண்களை பற்றி இவ்வளவு இழிவாக பேசுவது? ஒரு படம் அண்மையிலே திரைப்படம் வந்திருக்கிறது.
ம்
ஒரு பெண் காவலர் மாதவிடாய் காலங்களில் எவ்வளவு சிரமப்படுகிறார் என்பதை பறைசாற்றி இருக்கிற திரைப்படங்கள் இங்கே வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, நான் என்ன கேட்குறேன்னா, காலையிலிருந்து இரவு வரை பணி சுமைகளோடு மனசுமைகளோடு வேலை செய்கிற காவலர்களுடைய அவலச்சூழலை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். காவலர்களில் அயோக்கியர்கள் இருக்கிறார்கள்.
ம்
டாஸ்மாக் கடைகளை வந்து இரவு பத்து மணிக்கு மேலே கடையை ஓட்ட சொல்லி விடிய காலம் வர ஓட்டுகிற கடைகளுக்கு கமிஷன் வாங்குகிற காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்
மாற்று கருத்து இல்லை. நாம் இன்றைக்கும் பார்க்கிறோம், இரவு நேரங்களில் அரவாணிகள் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பாலினத்தவர் தன்னுடைய இச்சைகளுக்காக அல்லது தன்னுடைய வருமானத்தை பெருக்குவதற்காக அவர்கள் ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
நாம் பார்க்கிறோம், நிறைய இடங்களில் நிற்கிறாங்க. ஆதாரபூர்வமாக நான் சொல்லுகிறேன், நான் கூட்டிய கொண்டே காட்டுறேன், நிறைய இடங்களில் நடக்குது.
ம் ம்
அதற்கும் காவல்துறை கையூட்டு வாங்குகிறது, அவர்களிடத்திலே கா கையூட்டு வாங்குகிறது.
ம்
இந்த குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன்.
ம்
ஆனால் சிறந்த காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகளும் பணி செய்கிறார். அருண் என்பவர் மிகச்சிறந்த ஒரு காவல்துறை அதிகாரி என்று நான் விசாரித்தவரை சொல்லுகிறார்கள், மிக நேர்மையான ஒரு அதிகாரி என்று.
ம் ம்
அவரிடத்திலே கிட்டத்தட்ட இருபதற்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து காம இச்சைகளுக்காக காதலித்தார்கள், காதலிக்கிறார்கள், இது பதவி உயர்வுக்காக காதலிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை சவுக்கு சங்கர் போன்ற தருதலைகள் தமிழகத்தில் இன்றைக்கு விதைத்து இன்றைக்கு சிறைச்சாலையிலே சென்று கம்பி எண்ணக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றால், ஒரு விடயம், இந்த ஸ்ரீமதி மரண வழக்கில் இந்த ரெட்ஃபிக்ஸ் என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ரூட்ஸ் ரூட்ஸில் அந்த அந்த தோழரும் இவங்களும் போய் என்ன செய்கிறாங்கன்னா ரவிக்குமாரை வந்து பேட்டி எடுத்ததாக நம் பரபரப்பான செய்திகள் அந்த காலகட்டத்தில் வந்தது.
ம். ம்.
இவங்களுக்கு என்னென்னா ஒரு ஒரு டீமாக இருந்து வேலை செய்கிறானுங்க. இப்போ சவுக்கு சங்கர் எங்கே நிற்கிறான் பாருங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடம் காசுகளை பெட்டிகளை வாங்கி கொண்டு தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமாக செயல்பட்டு இதுவரை பேசி கொண்டிருக்கார்.
ம்.
அது பெட்டி வாங்குறாரா இல்லையாங்கிறத அவருடைய பேச்சிலே நம்ம தெளிவாக பார்க்க முடியும்.
ம்.
என்னென்னா கடல் போல் வெள்ளம் என்று கருதக்கூடிய அளவிற்கு வானாந்திர கூட்டங்கள் பூமியில் வந்து இறங்கியது போல மதுரை மாநாடு என்று ஒன்றை அறிவித்தார்கள். கடைசியாக பார்த்தா இங்கே பிரியாணி திங்க முடியாமல், மனிதர்கள் திங்க முடியாமல் ரோட்டில் கொட்டி கிடந்த அவல காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்தோம்.
ம்.
அதிமுக மாநாடு என்று ஒன்று நடத்தினார்.
ம்.
இதுக்கு எவ்வளவு தூரம் இந்த savukku shankar வக்காலத்து வாங்கினார் என்பது நம்மளுக்கு தெரியும். இன்றைக்கு அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் savukku shankar கைது செய்யப்பட்டதை கண்டிக்கிறார்.
ம்.
அப்போ இதில் என்ன அரசியல் சித்து விளையாட்டுகள் இருக்கிறது? நான் கேட்குறேன், savukku shankar கைது செய்யப்பட்ட போது ஏன் பட பழனிசாமி பதறணும் சொல்லுங்க பார்ப்போம். அப்போ ஸ்ரீமதி மரண வழக்கில் ஏன் பழனிசாமி இதுவரை ஒரு அறிக்கை கூட கொடுக்கல? அது கொலையாக இருக்கட்டும், தற்கொலையாக இருக்கட்டும், ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறவர் அல்லது ஆளுங்கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், ஆளுங்கட்சியிலே முதலமைச்சர் பதவியிலே வகித்த எடப்பாடி பழனிசாமி ஏன் ஸ்ரீமதி வழக்கை மட்டும் பற்றி இதுவரை பேசவில்லை, வாய் திறக்கவில்லை? என்ன கண்ணா
ஆறுதல் சொல்ல அவங்க அம்மா கிட்ட போய் பேச இன்னி வரைக்கும் அவர் வந்து பேசல.
இன்னைக்கு வரை பேசலை. அதுக்கு என்ன காரணம்னா, நான் தொடர்ந்து நம்மளுடைய வலை வலையொலி தளத்திலே நான் சொன்னேன் என்னன்னா, எடப்பாடிக்கும் இதில் பங்கு இருப்பதாக நான் சந்தேகிக்கிறேன் என்று சொன்னேன்.
ம். ம்.
அதை விசாரணை வலயத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் சொன்னேன்.
இப்போ இது வந்து ஒரு புது கான்ஸ்பிரசி தியரி உருவாக்குது. இப்போ சவுக்கு சங்கர் வந்து அந்த சம்பவம் நடந்தப்போ அதுக்கு எதிராக ஒரு எதிர்வினையான ஒரு ஒரு தியரியை கொண்டு வர்றாரு. இப்போ savukku shankar arrest பண்ணப்படுறாரு, எடப்பாடி அவர்கள் இதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறார். ஸோ அப்போ இது எல்லாமே வலை பின்னப்பட்ட ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
ஆமாம், இல்லை நான் தான் அதை தொடர்ந்து நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஸ்ரீமதி மரண வழக்கில் எடப்பாடியாரை விசாரிக்க வேண்டும் என்று நான் தொடர்ந்து சொல்கிறேன். விசாரிக்கணும், விசாரணை வழக்கு இல்லையா? விசாரிக்கும் போது ஒத்துழைப்பு கொடுக்கல. உண்மை கண்டறியும் கருவி எதுக்கு வச்சிருக்கிறீங்க? தமிழ்நாட்டில் அப்படி ஒரு கருவி இருக்குல்ல, இந்தியா இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு அதை பயன்படுத்துறீங்கல்ல, அப்போ அந்த கருவியை பயன்படுத்துங்க.
ம்.
அந்த மாதிரி ஆட்களுக்கு உண்மைத்தன்மையை வெளியில் கொண்டு வரணும்ல. அதுதானே மக்கள் மன்றத்தில் நீங்கள் செய்கிற வேலை. மக்களிடம் மக்கள் கொடுக்குற வரி பணத்தில் தானே நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க. அப்போ அந்த சம்பளத்திற்கு தகுந்த வேலையை நீங்கள் செய்யணுமா இல்லையா?
ம்.
அப்போ ஸ்ரீமதி மரண வழக்கில் சவுக்கு சங்கரையும் எடப்பாடியாரையும் வளையத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் தொடர்ந்து சொல்கிறேன், இப்பொழுதும் சொல்லுகிறேன். நீங்கள் கொண்டு வந்தால் தான் அந்த வழக்கு வெளியில் வரும். ஏன்னா இதற்கு பின்னணியில் மறைந்திருக்கிற மர்மங்கள் ஆர்எஸ்எஸ் கும்பல் தலையிட்டு இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன்.
ம். ம்.
ஏனென்றால் ஆர்எஸ்எஸ் கும்பலில் பயிற்சி பெற்றவன் தான் இந்த ரவிக்குமார்.
ம்.
அப்போ ஏன் அவர்கள் தலையீடு இருக்கக்கூடாது? காந்தியை கொன்றவர்கள் இதில் இந்த இந்த தங்கையை கொன்றிருக்க மாட்டார்களா? காந்தியை கொன்றவர்கள் ராஜீவ் காந்தியை கொன்றிருக்க மாட்டார்களா? நான் இதான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு அதற்காக நிறைய அச்சுறுத்தல்கள்லாம் விடுத்தார்கள், என்னை மிரட்டினார்கள்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் என் ஊர்லேயே போய் மிரட்டினாங்க, என் கிராமத்துக்கு போய் மிரட்டியிருக்காங்க.
ம்.
நான் இது போன்ற அந்த மிரட்டல்களுக்கெல்லாம் பயந்து வந்தவன் அல்ல. ஆயுதம் தரித்த போர்க்களத்தில் நின்று விட்டு தான் வந்திருக்கிறேன். எல்லா ஆயுதத்தையும் பார்த்துவிட்டு தான் வந்திருக்கிறேன், களத்துக்கு வந்திருக்கிறான். சும்மா உங்கள் வாய்ச்சவடாலுக்கும் உங்கள் திமிர்த்தனத்துக்கெல்லாம் நாங்கள் ஆளாக முடியாது.
தமிழ்நாட்டில் அக்கிரமங்கள் நடந்தால் நிச்சயமாக குரல் கொடுப்போம் என்பதில் மாற்று கருத்தில். அது எந்த அக்கிரமமாக இருந்தாலும் சரி, அது திராவிட முன்னேற்ற கழகம் அக்கிரமம் செய்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த கட்சி அக்கிரமம் செய்தாலும், தமிழர்களுக்கு விரோதமான நடவடிக்கைகளில் எந்த இயக்கங்கள் செய்தாலும் கண்டிப்பாக நாங்கள் குரல் கொடுப்போம். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் நாங்கள் ஏதோ பார்த்து கொண்டுகிட்டு இருக்க முடியாது. எங்களை வளர்த்த தேசிய தலைவன் பிரபாகரன் எங்களை சும்மா வளர்க்கலை, எங்களை வழிநடத்திய வீரப்பனார் எங்களை சும்மா வழி நடத்தலை. சும்மா ஏதோ சவுடாலுக்காக பேசுகிறோம்லாம் நினச்சிடக்கூடாது. ஆக தமிழ்நாட்டில் தற்குறிகள் தலையெடுத்திருக்கிறார்கள். அதனுடைய முதல் அறிகுறி தான் இந்த savukku shankar போன்றவர்கள். இப்போ நாம் பார்த்தோம், ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு கார்த்திக்னு ஒரு தம்பியை சவுக்கு சங்கரிடமிருந்து கைது செய்திருக்கிறார்கள்.
ம். ம்.
அவன் யார்? உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு அதில் சொல்வதிலே வந்து கூச்சமாக இருக்கிறது. ஏனென்றால் நான் தூக்கி திரிந்த தம்பி தான் கார்த்திக்.
ம். ம்.
இன்னும் என் கரம் பிடித்து பள்ளிக்கூடத்துக்கு போனவன் தான் அந்த தம்பி. நானும் அவனும் ஒரே ஊருக்காரங்க. என்ன, அவர் பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர். அவருடைய தந்தையார் கோவிந்தராஜ் என்று கருதுகிறேன். அவர் வந்து கொரோனாவில் இறந்து போனார். ஆனால் அந்த குடும்பம் வறுமையான குடும்பம். அவங்க அண்ணன் ஒரு ஒரு அண்ணன், அவன் வந்து பெரிய பிழைப்புவாதி இல்லை. இவன் வந்து தம்பி கார்த்திக் வந்து ஒரு நிச்சயமாக நான் சொல்லுவேன், அவன் ஒரு பேருக்கு ஆசைப்படுகிறவன், புகழுக்கு ஆசைப்பட்டவன், பணம் சம்பாதிக்கணும்னு குறிக்கோளாக இருந்தவன். அது எனக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் ஆனந்த் என்கிற ஒரு நண்பர், அவர் வந்து புதுக்கோட்டை காந்தி நகரை சேர்ந்தவர்.
ம்.
அவருடன் தான் இந்த தம்பி வந்து எப்போதுமே இருப்பான். அந்த ரெண்டு அந்த ஆனந்தன் என்பவர் ஒரு பொறியாளர்.
ம்.
அவர் என்ன செய்கிறாருன்னா, சென்னையில் இங்கே மேடவாக்கம் பக்கத்துக்குள்ள எங்கேயோ ஒரு இடத்துல வீடு கட்டுவதற்காக வந்து போய் இன்ஜினியர் பொறுப்பு எடுத்து நடத்துகிறாரு.
ம்.
அதில் அவங்க பதினோரு லட்சமோ ஏதோ பணம் கொடுத்து அதில் வந்து இவர் வந்து சரியாக வீடு கட்டாமல் ஏமாற்றியதாக அவர் வந்து புகார் மனு கொடுத்ததாகவும், அதற்கு பிறகு ஆனந்தன் வந்து காசு ஒரு மூணு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா அதை கொடுத்துட்டு நம்ம வெளியேறிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்டாங்க.
ம். ம்.
நான் சொன்னேன், பணம் அந்த அளவுக்குலாம் நான் வந்து சம்பாதிக்கலாம்.
கார்த்தி வந்து உங்ககிட்ட கேட்டார்.
கார்த்தி வந்து என்கிட்ட கேட்குறாரு, அண்ணா அந்த மாதிரினா ஆனந்தண்ணன் கொஞ்சம் சிக்கலில் இருக்கிறாரு, அவர் கொஞ்சம் காப்பாற்றணும்னு சொல்கிறாரு.
ம்.
நான் சொன்னேன், இல்லைப்பா அந்த அளவுக்கு நான் இன்னும் பழகலை, நான் எளியவர்களிடம் பழகுறவன், பணம் வச்சுக்கிறவன்ட்ட நான் பழகுனதே கிடையாது.
ம்.
நல்லா அதுவும் சென்னையில் வந்து நான் அந்த மாதிரிலாம் நான் கிடையாது அப்படின்னு சொல்லி நான் சொன்னதுக்கு பிறகு இந்த தம்பி என்ன செஞ்சான், நாவலூரில் தங்கியிருந்தான்.
ம். ம்.
கார்த்திக்ங்கிறவன் நாவலூரில் தங்கி, அண்ணே நான் சட்டக்கல்லூரியில் தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேனே அப்படின்னு சொன்னால், சிறப்பாக படி, உனக்கு சட்டக்கல்லூரி முடித்ததற்கு பிறகு பயிற்சி பெறுகிற அளவிற்கு உனக்கு தகுதி வருமேயானால் அந்த தகுதிக்கு நான் பொறுப்பு.
ம்.
நிச்சயமாக பெரிய மூத்த வழக்கறிஞர்கள் ஐயா அண்ணன் சிவசங்கர சு சங்கர சுப்பு இருக்கிறாங்க, அதே மாதிரி பாப்பா மோகன் இருக்காங்க, புகழேந்தி இருக்காங்க போன்ற ஆளுமை வழக்கறிஞர்கள்ட்ட நான் பேசுகிறேன். நான் பேசி அவங்கள்ட்ட வேணால் உன்னை சேர்த்து விட்றேன்னு சொன்னேன்.
ம்.
இல்லைண்ணே நானே நீங்கள் சொல்லுங்கண்ணே ஒரு வார்த்தைன்னு சொன்னால், நான் பாப்பா மோகன்கிட்ட சொல்லிவிட்டு அப்புறம் போய் பாப்பா மோகனை போய் சந்திச்சான்.
ம்.
அங்கே அவன் புகைப்படம் எடுத்துக்கிட்டு ஸ்டேட்டஸ்லாம் வச்சுருந்தான். நான் சொன்னேன், டேய் தம்பி நீ எங்கே வேலை செய்ய சரியாக வேலை செய்ய, ஏன்னா மிகப்பெரிய ஆளுமைகள்கிட்ட பணி செய்கிற போது நீ சரியாக இருக்கணும்.
ம். ம்.
ஏன்னா அவன் ஒரு பார்ப்பனிய தத்துவத்தை உள்வாங்கியவன், அது எனக்கு நன்றாக தெரியும்.
ம். ம்.
ஆனால் அவன்கிட்ட நான் திராவிட சித்தாந்தங்களை அல்லது தமிழ் தேசிய சித்தாந்தங்களை நான் பேசுகிற போது ஏற்றுக்கொள்வான், ஒரு நல்ல தம்பி தான்.
ம்.
ஆனால் இன்றைக்கு சவுக்கு சங்கரிடம் போனதற்கு பிறகுதான் அவனுடைய மனநிலையில் மாற்றம் ஏற்படுகிறது.
இல்ல, இப்போ கார்த்தி வந்து அரெஸ்ட் பண்ணப்படுறாரு ஒண்ணு.
ம்
பட் ஆனா சவுக்கு சங்கரோட வளையத்துல அவர் எப்படி வந்தாரு?
ம்
அது போக ஜஸ்ட் because அவர் வந்து சவுக்கு சங்கரோட வேலை செய்கிறாருன்ற ஒரே காரணத்துக்காக, இல்லை அவர் வந்து சவுக்கு சங்கர்ன்ற அந்த நெட்வொர்க்ல இருக்கிறதுனால கைது செய்யப்பட்டாரா, இல்லை உண்மையிலே அவர் மேல இருக்கக்கூடிய அந்த வழக்கின் பிரிவில் அவர் கைது செய்யப்படுறாரா?
இல்லை இல்லை, அதாவது என்னென்னா, அறந்தாங்கியில் ஒரு நபர்கிட்ட மூணு லட்ச ரூபா பணம் வாங்குறான். இதுதான் யதார்த்தம். எங்கே வாங்குறாங்கன்னா, அறந்தா அது அதாவது புதுக்கோட்டையிலேருந்து திருச்சி வர்ற சாலையில் மாலை இடுக்கும் பக்கத்தில் வச்சு தான் ஒரு இடத்துல காசு வாங்குறான்.
ம்.
மூ மூணு லட்ச ரூபா அவன் பணம் கொடுக்குறாப்புல.
ம்.
எதுக்கு கொடுக்குறாப்புலன்னா, வேலை வாங்கி தருவதாக இவன் சொல்கிறான் கார்த்திக்.
ம்.
தமிழ்நாடு அரசில் வேலை வாங்கி தருவதா. அது சவுக்கு சங்கர் பேரை பயன்படுத்தியிருக்கிறான். நான் இங்கே தான் இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அண்ணன் எல்லாம் பார்த்துக்குவார்.
ம்.
ஆனால் இது சவுக்கு சங்கருக்கு தெரியாது. ஆனால் இவன் சவுக்கு சங்கர் பேரை பயன்படுத்தி மூணு லட்ச ரூபா பணம் வாங்கி, இது எங்கே போயிருக்கு இந்த பணம்னா, அந்த ஆனந்தனுங்கிறவனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஆனந்தன் வந்து ஒரு இன்ஜினியர்.
ம்.
அவருக்கு வந்து வந்து கடன் பட்டுட்டார். அந்த கடனை சரி கட்டுவதற்காகத்தான் இவன் வாங்கி கொடுக்குறான். பட் அது ஏமாற்றம் நடக்கிறது.
ம்.
என்ன ஏமாற்றம்னா, கொடுத்த காசை அவர் திருப்பி கேட்கும்போது இவன் கொடுக்கல.
ம்.
இப்போ அவர் வந்து அறந்தாங்கி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாரு. அறந்தாங்கி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கும்போது தான் கார்த்திகை வந்து புதுக்கோட்டையில் வச்சு கைது பண்ணுறாங்க.
ம்.
இதுதான் விசாரணை கூட அறந்தாங்கி வந்ததாக சொன்னாங்க. நான் இப்போ அண்மையில் அந்த பகுதியில் தான் இருந்தேன். இருக்கும்போது கூட சொன்னாங்க, நான் போய் சந்திக்கலை. ஏன்னா அது நம்மளுக்கு அவசியம் இல்லை. அவன் தவறான வழியில் போகிறான் என்றால் அது நம்மளுக்கு ச தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டேன்.
ம். ம்.
ஆனால் இந்த ஆனந்தன் என்பவருடைய கடனை அடைப்பதற்கு கார்த்திக்கு இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறான்.
ம்.
ஆனால் சவுக்கு சங்கரிடம் போய் சேர்ந்த தகவலை நம்மள்கிட்ட சொல்லலை.
ம்.
ஏன்னா சொன்னால் நான் திட்டுவேன், ஏன்டா நீ அங்கே போனால் அங்கே போகக்கூடாது, நீ வேறு இடம் உனக்கு வேணும்னா சொல்லு, நான் கூட சேர்த்து விட்டலாம்.
ம்.
ஏன் ரிஃப்ளெக்டில் சேர்க்க மாட்டீங்களா, அறிவாளியில் சேர்க்க மாட்டீங்களா? இங்கே அவன் அறிவாளி தான். ஆனால் அவன் சவுக்கு சங்கரிடம் போனது பேருக்காக புகழுக்காக போய் சேர்ந்தான். இன்றைக்கு சிறை கொட்டடியில் அவன் திருச்சியிலே இருக்கிறான். இல்லை, அங்கே தான் தொடங்குது கார்த்திக்கினுடைய கைதினுடைய விவகாரத்திலிருந்து தான் இன்றைக்கு savukku shankar கைது விவகாரம் தொடர்ந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
ம். ம். ஓகே.
இந்த விடயத்தில் savukku shankar அவர்கள் நிச்சயமாக தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். ஏனென்றால் ஸ்ரீமதி மரணத்தை திசை திருப்பியவன், ஸ்ரீமதியினுடைய மரணத்தை கொச்சைப்படுத்தியவன், ஸ்ரீமதி மரணத்தில் காசுகளை வாங்கி கொண்டு புகுந்து விளையாடியவன், காசிற்காக தன்னையே வந்து எப்படி சொல்கிறதுன்னு சொல்ல, எங்கே வேணாலும் தியாகம் பண்ணுவான் காசுக்காக.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு நபர் இன்றைக்கு பெண்களை இழிவாக பேசுகிற வழக்கிலே கைது செய்யப்பட்டிருக்கிறது என்றால் காவல்துறையை பாராட்ட வேண்டிய இடத்தில் முகில் இருக்கிறேன்.
ஓகே. அவருடைய அரெஸ்ட் குறித்து, சவுக்கு சங்கர் அவர்களுடைய அரெஸ்ட் குறித்து ஸ்ரீமதியோட தாயார்கிட்ட பேசுனீங்களா? இல்லை அவங்களோட மனநிலை என்னவா இருந்தது?
பேசினேன், நேற்று தான் அவங்க பேசினாங்க. பேசும்போது அண்ணா அவங்க பார்வையில் ஒரு விஷயத்த சொன்னாங்க. அண்ணா பாப்பா இறந்தாலும் நின்று அடிக்குதுன்னான்னு சொன்னாங்க.
ம்.
என்னக்கா சொல்கிறீங்கன்னு சொன்னேன். இல்லை, அவளுடைய ஆத்மா சுற்றிக்கிட்டே இருக்குது, அவளுடைய ஆத்மா தான் இன்றைக்கு சவுக்கு சங்கரை கைது செய்ய வைத்திருக்கிறது என்றெல்லாம் அவர்கள் சொன்னார்கள்.
ம். ம்.
எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
ம்.
இருந்தாலும் தவறு செய்தவன் நிச்சயமாக தண்டனை அனுபவித்தது தான் ஆக வேண்டும்.
ம்.
தவித்த வாய்க்கு தண்ணீர் குடித்து தான் ஆக வேண்டும். அதிலே மாற்று கருத்து இல்லை. ஸ்ரீமதியினுடைய மரணத்தை கொச்சைப்படுத்திய காரணத்தால் மட்டுமல்ல, பெண்களை, ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவுபடுத்துகிற ஒரு இழிவு தீர செயல்.
ம்.
இன்றைக்கி கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வழக்குகள் தமிழ்நாடு முழுக்க, குறிப்பாக தென் தமிழ்நாட்டில் savukku shankar மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பிலே கிட்டத்தட்ட பதிமூன்று வழக்குகள் பதிவாயிருக்கிறது.
ம்.
என்னென்னா, அந்த அருண் என்பவர் தேவேந்திரகுல சமூகத்தை சார்ந்தவர். அவர் உண்மையிலேயே I P S officer.
I P S officer.
அவர் வந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருப்பார் அந்த படிப்பை படிக்கிறதுக்கு, எவ்வளோ தூரம் அவர் உழைச்சிருப்பார், எவ்வளோ தியாகம் நடந்திருக்கும் அதுக்குள்ளே.
ம். ம்.
ஆக ஒரு ஒரு அதிகாரி மேலே வர்றான் அப்படின்னா, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சோர்ஜோட நீ தான் சொல்கிறீங்க சோர்ஜு சோர்ஸ்னு, சோர்ஸோட சொல்லுங்கள்.
ம். ம்.
உங்களை யார் கேட்க போகிறா? இந்த இருக்குங்க இந்த அதிகாரி இந்த பெண்ணோடு காம லீலைகளில் ஈடுபட்ட காட்சி படங்கள் என்னிடத்தில் இருக்கிறது, நான் வெளியிட தயாரா அப்படின்னு சொல்லி வெளியிடுங்க.
ம்.
அதற்கு தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும். சட்டம் இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, நிச்சயமாக அவர்களுக்கு உரிய தண்டனையை வழங்கி கொடுப்பார்கள், வாங்கி கொடுப்பார்கள்.
ம். ம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, சோர்ஸ் இருக்கிறது சோர்ஸ் இருக்கிறதுங்கிற பேர்லையே நீ வந்து ஒரு அதிகாரியை இழிவுபடுத்துவதும் பெண்களை கேவலமாக பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டில் அந்த கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். savukku shankar எப்போதும் நல்லவர் அல்ல கெட்டவர் அல்ல என்று நான் தீர்மானிப்பதில்லை. கெட்டவர் என்பதை தீர்மானிப்பது சட்டம், நாம் இல்லை. தண்டனை அனுபவித்து தான் ஆக வேண்டும் தவறு செய்திருந்தால்.
ஓகே. ஸோ இது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது savukku shankar ஏன் ஒரு ரெப்யூட்டட் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு கருத்து சுதந்திரத்தை ஏன் சரியா பயன்படுத்த மாட்டேங்கிறாருன்ற ஒரு பார்வை வைக்கப்படுது ஒன்று. அது கூடவே இப்படியெல்லாம் பேசலாமா?
இல்லை, பணம் தானே. நீங்கள் பணத்திற்கு அடிமையானவர்கள் தான் இவர்கள். பணம் எங்கே கிடை பணம் கிடைக்கலையா, பணம் ஒரு இடத்துலேருந்து வரல, அவன் என்ன தப்பு பண்ணுறான், என்ன செய்கிறான், ஓகே தப்பே பண்ணாட்டாலும் அவனை வந்து நம்ம பேச பேசணும்.
ம்.
ஏன்னா அவருக்கென்று சில வலையொலித்தளங்கள் கூப்பிடுதில்ல, சவுக்கு சங்கரை வச்சு வியாபார பொழப்பு நடத்துகிறாங்கல்ல.
ம்.
இப்போ அவங்க என்ன செய்வாங்க, savukku shankar அழைச்சா, இதற்கு முன்னாடி savukku shankar வந்து நான் கேள்விப்பட்டேன், ஒரு சேனலில் பேசுகிறான்னு சொன்னால் சேனல்காரங்க காசு கொடுக்க தேவையில்லை, மரியாதைக்குரிய அண்ணாமலையே கொடுத்துருவான்.
ம். ம்ஹும்.
அந்த அளவுக்கு டீலிங் எல்லாம் இருந்திருக்கு. அண்ணாமலை வந்து ஒரு சேனலில் போய் நீங்கள் பேசுங்க, அது பாஜகவை பற்றி புகழ்ந்து பேச வேண்டாம், திமுகவை நீங்கள் திட்டுங்க, திமுகவை திட்டுனா உங்களுக்கு நான் காசு தரேன்.
ம்.
இப்போ இப்படியெல்லாம் ஒரு உடன்படிக்கைகளை போட்டுக்கொண்டு தான் வலையொலித்தளங்களில் எல்லாமே பணம். சவுக்கு சங்கரை பொறுத்தவரை பணம் தான் முதலீடு, அவர் வாய் தான் முதலீடு.
ம். ம்.
ஆக இந்த வாயை வைத்துக்கொண்டு பணத்தை சம்பாதிப்பதிலே மிக தீவிரமாக வேலை செய்தார். இப்பொழுது சவுக்கு மீடியாவை தடை செய்ய வேண்டும் என்று சொல்வார்களே, ஆனால் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, முதல்ல அந்த ரெட்ஃபிக்ஸை முதல்ல தடை பண்ணுங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அங்கே தான் இவர் பேட்டி கொடுத்தது, சவுக்கு மீடியாவில் இல்லை.
ம்.
சவுக்கு மீடியாவில் தவறு இருந்தால் அதை இழுத்து மூடுவதற்கான வேலையை நிச்சயமாக சைபர் கிரைம் செய்யும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஏன் ரெட்ஃபிக்ஸை இதுவரை இழுத்து மூடலை? ஃபெலிக்ஸை கைது பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். தொடர்ந்து தமிழ்நாட்டில் வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிற ஊடகவியலாளர் என்கிற போர்வையில் உலா வருகிற ஒரு நபர் தான் இந்த பெலிக்ஸ் என்பவர். நீங்கள் அவரை கைது பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அவரை கூப்பிட்டு விசாரிங்க. ஏன் இது போன்ற கே அப்போ நீ கேள்வி கேட்கறது உள்ள ரெண்டு, முதல்ல ஒரு அறையில் என்ன பேச போகிறோங்கிறத ஒரு பத்து நிமிஷம் கலந்து பேசி தானே பேசுவீங்க.
ம்.
அப்போ அது சரி, மீடியாவில் அவர் மட்டுமே பேசுவதுக்கு பொறுப்பு துறப்பு போடுவீங்களா?
ம்.
அது எந்த விதத்தில் நியாயம்? ஆகையால் ரெட்ஃபிக்ஸை தான் முடக்கணுமே ஒழிய பெலிக்ஸை தான் கைது பண்ணணும். சவுக்கு மீடியாவில் தவறு இருந்தால் அந்த மீடியாவை முடக்கிறதுல தப்பு இல்லை. இப்பொழுது முத்தலிப்பு அவர்கள் அந்த சவுக்கு மீடியாவிலிருந்து வெளியேறி இருக்கிறார். ஏன்னா ஒரு மனிதன் நேர்மையான மனிதனாக இருப்பார்களேயானால் ஒரு அசிங்கமான அக்கிரமான இடத்தில் நிற்க முடியாது, நீடிக்க முடியாது. அதுக்கு எடுத்தது காட்டு தானே இன்றைக்கு முத்தலிப்பு போன்றவர்களாம். முத்தலிப்பு தோழர் வந்து நம்மளுக்கு நண்பர் தான். அவர் வந்து இன்றைக்கி வெளியேறி இருக்கிறார் என்றால் மகிழ்ச்சிக்குரியது. ஏன்னா அவர் பிழைப்புவாதமாக அதை கருதி இருந்தால் பரவாயில்ல, எது வந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு காசு வருது, பணம் வருது, நம்மளை நாளைக்கு சவுக்கு சங்கர் காப்பாற்றுவான்னு நினச்சா அங்கேயே இருக்கலாம். ஆனால் அவர் அதை விரும்பவில்லை. நம்மளுக்கு நம்மளுக்கு நேர்மை வேண்டும் என்கிற காரணத்தால் தான் இன்னைக்கு முத்தலிப்பு சவுக்கு மீடியாவிலேருந்து வெளியேறிக்கிறார் வெளியேறிக்கிறார். அவருக்கு பாரா பாராட்டுதலுக்குரியது. அவர் விமர்சனத்துக்குள்ளானவர் அல்ல இதுவரை. ஆனால் முத்தலிப்பு கவனமாக இருக்க வேண்டும்.
ம்.
ஏனென்றால் இந்த வார் ரூமில் நீங்கள் என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கிறத ஏற்கனவே முத்தலிப்புக்கும் சவுக்கும் என்ன பேசுனாங்கிறத நம்ம ஸ்டிங் ஆப்ரேஷனில் நம்ம நிறைய பார்த்துட்டோம். அதனால் இந்த விஷயத்தில் சவுக்கு வந்து இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். நான் இப்போ ஒன்று சொல்கிறேன், சிறைக்குள்ளேயே வைத்து பல வழக்குகள் இவர் மீது பதியப்படும். அதற்கான சோர்ஸ் அவர் பாணியிலே சொல்கிறேன், சோர்ஸ் நிறைய இருக்கிறது. ஆகையால் தொடர்ந்து இவர் சிறைக்குள்ளேயே கைது செய்யப்படுவார். வாய்ப்பு இருந்தால் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்படுவார். இதுதான் யதார்த்தமான உண்மை.
கடைசியாக ஒரு கேள்வி, சவுக்கு அவர்களுடைய எதிர்காலம் எங்கே போய் நிற்குது? ஏன்னாக்க தொடர்ந்து கேசஸ் வாங்கிட்டு இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வழக்கில் உள்ள போகிற வழக்கும் வந்து ஒரு ரிப்பீட்டட் அஃபென்ஸ் மாதிரி இருக்குது. ஒரு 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 கொச்சைத்தனமான ஒரு பேச்சு, அதிகாரத்து சி அதிகாரத்துக்கு எதிரான பேச்சு இருக்கலாம், ஆனால் அதிகாரத்துக்கு எதிராக பெண்கள் இழிவாக பேசுறது இல்லை, இந்த மாதிரியான தொடர்ந்து வழக்கில் வந்து உள்ள கேஸ் வாங்கிட்டு இருக்காரு. அவருடைய எதிர்காலம்ன்றது எங்கே போய் நிற்குது?
தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை savukku shankar அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைவார், அமைச்சராவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ரவுடிகளின் புகழாரம்தான் அரசியல் என்று சொல்வார்கள். ஆகையால் இறுதி வடிவம் சவுக்கு சங்கருக்கு அதிமுகவாகத்தான் இருக்கும், அல்லது பாரதிய ஜனதா. இது ரெண்டு இயக்கங்களை ஏதாவது ஒரு இயக்கங்களில் போய் சேர்ந்து அமைச்சராவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் அந்த இயக்கங்கள் ஜெயிக்க வேண்டும், அது ரொம்ப முக்கியம். தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஏதாவது ஒரு இயக்கத்தில் அவர் இணைத்துக் கொள்வார். அது சிறையை விட்டு வெளியில் வந்தோன்னா அது நடக்கும். அதுதான் கடைசி. என்னென்னா இனிமேல் மக்களை ஏமாற்ற முடியாது. இன்றைக்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெண்கள்லாம் வீதிக்கு வந்து சவுக்கு சங்கரை வந்து விளாசி தள்ளுகிற வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் savukku shankar இனிமேல் தமிழ்நாட்டில் நடமாடுவது என்பது எச்சரிக்கையோடு நடமாட வேண்டும். சும்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் ஏதாவது வாய்ச்சவடெல்லாம் உட்காந்து அட்டனை கால் போட்டுக்கிட்டு ஹிஹின்னு சிரிச்சுக்கிட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அது சரியான போக்கு அல்ல. மாற்றிக்கொண்டால் நீ மனிதனாக மா வாழலாம், மாற்றாமல் இருந்தால் ஏதாவது ஒரு கட்சியிலிருந்து ரவுடியாக இருக்கலாம். இதுதான் உண்மையான சூழல்.
ரொம்ப நன்றி. என்னோட கேள்விகள் எல்லாம் பதில் சொன்னதுக்கு, உங்களோட நேரத்தை எங்களோட பங்கெடுத்துக்கு நன்றி.
நன்றி நன்றி.